அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய பாடங்கள் பார்த்தீங்கன்னா பாடம் 19, சரிங்களா? ஸோ இதில் என்ன நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஏற்கனவே துணை எழுத்துக்களுடைய பாடங்களை பற்றி நம்ம சொல்லியிருப்போம். அதாவது என்னென்ன துணை எழுத்துக்கள் வரும், அலிஃப் வந்து துணை எழுத்தாக வரும், ஸோ யா துணை எழுத்தாக வரும், அதே மாதிரி வாவ் வந்து துணை எழுத்தாக வரும் அப்படின்றத நம்ம சொல்லியிருப்போம். ஸோ அது வந்துச்சு அப்படின்னா எந்த லெட்டருக்கு பக்கத்தில் அந்த துணை எழுத்துக்கள் வருதோ அந்த லெட்டரை மட்டும் நம்ம என்ன பண்ணணும், ஜஸ்ட்டு நீட்டி படிக்கணும் அப்படின்றத நம்ம சொல்லியிருக்கோம். ஸோ அதே மாதிரி தான் இந்த பாடமும். இப்போ சின்னதாக அலீஃப்க்கு பதிலாக என்ன பண்ணுறாங்க, அதுக்கு மேலேயே லெட்டருக்கு மேலேயே அந்த அலீஃப் மாதிரி சின்னதாக கொடுத்துட்றாங்க. ஸோ இப்படி வந்தாலும் நம்ம என்ன பண்ண போகிறோம், நீட்டி தான் படிக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். ஸோ இதை வந்து சில பேர் நம்ம என்ன படிச்சிருப்போம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கடா ஜபர் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க, சரிங்களா? ஸோ இது வந்து கடா ஜபர், கடா ஜேரு, கடா பேஷு அப்படின்னு சொல்லி படிச்சிருப்போம் இல்லையா? ஸோ இது என்ன சொல்கிறாங்க அப்படின்னா சின்ன அலீஃப் மாதிரி, இப்போ பக்கத்தில் அலீஃப் வந்தால் நீட்டி படிக்கிற மாதிரி ஒரு லெட்டருக்கு மேலே ஹரக்கத்தாவே அது கொடுத்துருப்பாங்க. ஸோ அப்படிப்பட்ட லெட்டரையும் நம்ம நீட்டி படிக்கணும் அப்படின்னு சொல்லி தான் கொடுத்துருக்காங்க. இதுலேயே டெஃபினிஷன் கொடுத்துருக்காங்க பாருங்கள். நீட்டி படிப்பதற்குரிய அலீஃபை சில சமயம் எழுத்துக்கு மேல் சிறியதாக எழுதி விடுவார்கள். உதாரணம் கால. ஸோ இதை கால அப்படின்னு தான் நீட்டி படிக்கணும் என்று எழுத வேண்டியதை இங்கே என்ன கொடுப்பாங்களாம், காஃபுக்கு மேலே சின்னதாக இந்த ஹரக்கத் போட்டுட்டு கால என்று எழுதுவார்கள். இரண்டையும் ஒரே மாதிரியே நீட்டி படிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ உதாரணம் ஜா, தா, சா அப்படின்னு சொல்லி நம்ம என்ன பண்ணணும், நீட்டி படிக்கணும் அப்படின்றத சொல்கிறாங்க. ஓகேவா? ஸோ இதை வந்து நம்ம என்ன பண்ணலாம், சின்ன அலிஃப் அப்படின்றதே நம்ம சொல்லிக்கலாம். சரி, அப்போ எப்படி நீட்டி படிக்கணும்? அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்வானிர் ரஜீம், பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ஆ, பா, தா, சா, ஜா, ஹா, ஹா, தா, தா, ரா, ஜா, சா, ஷா, சா, தா, துவா, துவா, ஆ, ஐன் அந்த ஃபத்தஹா கொடுத்துருக்காங்க. ஆ, கா, ஃபா, கா, கா, லா, மா, நா, ஹா, வா, யா, ஆ. ஓகேங்களா? அல்ஹம்துலில்லாஹ். நம்ம பயிற்சி 1 வந்து நம்ம கம்ப்ளீட் பண்ணோம். சாரி, பயிற்சி 1 கீழே தான் கொடுத்துருக்காங்க. ஸோ இது பேசிக்காக எப்படி நம்ம ரீட் பண்ணணும் அப்படின்றத நம்ம பார்த்துட்டோம். இப்போ நம்ம பயிற்சி 1ல் எந்த லெட்டருக்கு மேலே இந்த ஹரக்கத் கொடுத்துருக்காங்களோ ஸோ அந்த பர்டிகுலர் லெட்டரை மட்டும் நீட்டிட்டு பேலன்ஸ் இருக்க லெட்டரை நம்ம நீட்டாமல் படிக்கணும், சரிங்களா? ஸோ இதில் எல்லாமே கலந்து வரும். நம்ம ஏற்கனவே நம்ம ஃபத்தஹானா என்னன்னு பார்த்துருக்கோம், கஸ்ரானா என்ன, தொம்மானா என்ன, அதே மாதிரி துணை எழுத்துக்கள்னா என்னென்ன வரும். ஸோ அதையும் பார்த்துட்டு அந்த லெட்டர் மட்டும் நம்ம நீட்டி படிக்கணுன்றதை பார்த்துருக்கோம். அதே மாதிரி சுக்குன் வச்சது, ஷத்து வச்சது, தன்வீன்னா என்ன, ஸோ இது எல்லாமே நம்ம தரவு பண்ணதுனால எல்லா ஹரக்கத்தும் கலந்து இந்த பயிற்சியில் கொடுத்துருக்காங்க. ஸோ ஒரு ஒரு லெட்டருக்கு என்னென்ன ஹரக்கத்து கொடுத்துருக்காங்களோ அதுக்கான உச்சரிப்பை கொடுத்து நம்ம இப்போ படிக்க போகிறோம். என் கூட சேர்ந்து நீங்களும் படிங்க.
முக்கியமாக இந்த பதிவை வந்து மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். ஸோ குர்ஆனை வந்து கற்றுக்க முடியாமல் எத்தனையோ மக்கள் கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. அவங்களுக்கு நம்மளோட பதிவை வந்து கொண்டு போய் சேர்க்கணும் அப்படின்றதுக்காக தான் நம்ம இந்த முயற்சியை பண்ணுறோம். ஸோ என் கூட சேர்ந்து நீங்களும் மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுறது மூலியமாக அல்லாஹ் தாலா கண்டிப்பாக உங்களுக்கு அதுக்கான கூலியை இன்ஷா அல்லாஹ் தருவான். சரி, இன்ஷா அல்லாஹ். ஓகே, இப்போ நம்ம பார்ப்போம். இங்கே என்ன கொடுத்துருக்காங்க? அலிஃப்க்கு மட்டும்தான் இந்த ஹரக்கத் கொடுத்துருக்காங்க. மீதி இருக்கிற ரெண்டுத்துக்குமே வந்து நார்மல் ஃபத்தஹா தான் கொடுத்துருக்காங்க. ஸோ அப்போ இந்த அலிஃபை மட்டும்தான் நம்ம நீட்ட போகிறோம். பேலன்ஸ் இருக்கிற ரெண்டு லெட்டர் நீட்டக்கூடாது. ஆ ம ந ஆ மன அப்படின்னு படிக்கணும். ஸோ இது எல்லாத்தையுமே ஆ மானா அப்படின்னு படித்தாலும் தப்பு, இதையும் அமன அப்படின்னு படித்தாலும் தப்பு. ஓகேவா? ஸோ இந்த அலிஃபை நீட்டணும், பேலன்ஸ் இருக்கிற லெட்டர் நீட்டக்கூடாது. ஸோ இந்த ப்ரொசீஜரில் நம்ம படிப்போம். ஆ மன ஆமன, கா ல கால, ஹா தா ஹா தா. ஸோ இது ரெண்டுத்தையுமே நம்ம நீட்டணும். ஏன்னா இங்கே ஹரக்கத்தா சின்ன அலிஃபை கொடுத்துருக்காங்க, இங்கே பக்கத்துலேயே அலிஃபை வந்து கொடுத்துருக்காங்க. அதனால் ரெண்டு லெட்டருமே நீட்டி ஹா தா அப்படின்னு சொல்லி படிக்கணும். அடுத்தது தா லி க தா லி க, கி தா புன் கிதா புன். ஸோ இந்த இடத்துல ஏன் புன் படிக்கிறோம்? ஏன்னா இந்த பாக்கு என்ன கொடுத்துருக்காங்க? தொம்ம தன்வீன் கொடுத்துருக்காங்க. ஸோ தன்வீனுடைய பாடங்கள்னே நம்ம பார்த்துருப்போம். தன்வீன்னாலே என்ன பண்ணணும்? ஸோ கூட இன்னு மட்டும் சேர்த்து படிக்கணுன்றதை சொல்லியிருப்போம். அதனால் கிதாபுன் அப்படின்னு படிச்சிருக்கோம். அடுத்தது மா லி குன் மா லி குன், க லி மா துன் கலிமா துன். ஆ யா ரெண்டு லெட்டருக்கு மட்டும் இங்கே இந்த சின்ன அலிஃப் கொடுத்துருக்காங்க. ஆ யா தினா ஆயா தினா. ஸோ இந்த இடத்துலையும் நூனுக்கு பக்கத்தில் அலிஃப் கொடுத்ததுனால நாவை நீட்டி தான் படிக்கணும். ஆயா தினா. அடுத்தது ச மா வா தின் சமா வா தின். ஓகேவா? ஸோ இந்த மாதிரி லெட்டர், இந்த லெட்டர் போட்டிருந்தாங்க அப்படின்னா மீம் அது. ஸோ மீமுக்கும் அலிஃப் கொடுத்துருக்காங்க, வாவுக்கும் அலிஃப் கொடுத்துருக்கறதுனால நம்ம என்ன பண்ணுறோம்? நீட்டி படிக்கிறோம். சமாவாத்தின். ஸோ தாக்கு கசரா தன்வீன் கொடுத்துருக்காங்க, அதனால் இன்னு சேர்த்து சமாவாத்தின் அப்படின்னு படிக்கிறோம். அடுத்தது ஹ ஹு நா ஹா ஹுனா, க தா லிக கெதா லிக, ஜ இன் நா. ஸோ இதில் என்ன பார்த்தீங்கன்னா டபிள்யூ மாதிரி போட்டிருக்கு இல்லையா, இதுக்கு பேர் நம்ம ஷத்துன்னு பார்த்துருப்போம். ஸோ இந்த ஷத்து வச்சுருந்தாலே அதே மாதிரி அந்த லெட்டருக்குள்ளே சுக்குன் வச்ச லெட்டர் மறைஞ்சிருக்கு. ஸோ அப்போ அதுக்கான உச்சரிப்பும் கொடுத்து ஜன்னாத்தின் அப்படின்னு சொல்லி படிக்கணும். சரிங்களா? அழுத்தி படிக்கணும். ஜன்னாத்தின். ஸோ நீட்டியும் அழுத்தியும் படிக்கணும். அடுத்தது தா லி கும் தா லி கும் தா லி கு இம். ஸோ மீமுக்கு சுக்குன் கொடுத்ததுனால தாலிக்கும் அப்படின்னு படிக்கிறோம். அடுத்தது யா பு நை ய யா பு நைய. ஸோ யாக்கு ஷத்து கொடுத்துருக்கிறதுனால யாவை அழுத்தி யா பு நைய அப்படின்னு சொல்லி படிக்கிறோம். அடுத்தது தா லி கு இம் தா லி கும், ச லா முன் சலா முன், இ இ லா. ஸோ இந்த ஹாக்கு மேலே ஒன் மாதிரி போட்டிருக்காங்களே அது லாம். ஸோ லாமுக்கு அலிஃப் கொடுத்துருக்கிறதுனால இலா ஹுக்கும், இலா ஹுக்கும் அப்படின்னு சொல்லி படிக்கிறோம். அடுத்தது அ இன் ஜ இல் அன்சல், அ இன் ஜ இல் அன்சல் நாஹா, அன்சல் நாஹா. வ ஆ த இத், வ ஆ தத். ஹ ரூ ந, ஹ ரூ ந. யா கௌ, காஃப் ஃபதஹ க இருக்குது, இங்கே இவ் கொடுத்துருக்காங்க. யா கௌ மீ, யா கௌ மீ அப்படின்னு படிக்கிறோம். அடுத்தது சு இப் சுப் ஹா சுப் ஹா நக்க, சுப் ஹா நக்க. ர ஜ இக் ரஸக் நா ஹும், ரஸக் நா ஹும். ஹ த்வா யா கு இம் ஹத்வாயாக்கும். த ர ஜா தின் தரஜாத்தின். வ ம இத் த வ மத்த, ஐனுக்கு சுக்குன் கொடுத்துருக்கிறதுனால மத்த, மத்த நாஹும், மத்த நாஹும். ந ஜ ஐனுக்கு சுக்குன் இன்னு படிக்கணும். நஸ நாஹா, நஸ நாஹா. இ இஸ் ஹ க இஸ்ஹாக. இ இஸ் மா இ ல இஸ்மாஈல. இ இப்ராஹீம இப்ராஹீம. ச லா முன் சலாமுன். அம் வாத்துன் அம் வாத்துன். சாஹிருன் சாஹிருன். யா வை ல த நா யா வை லதனா. ஸ்வாலி ஹீ ந ஸ்வாலி ஹீன. ஸோ யா ஹா பக்கத்தில் யா துணை எழுத்தாக வந்திருக்கிறதுனால ஹீயை நீட்டுறோம். சாதுக்கு மேலே அலிஃப் இருக்கிறதுனால நீட்டுறீங்க. ஸ்வாலி ஹீன. அ இன் ஜ இல் அன்சல் நா ஹு அன்சல் நாஹு. ர ஜ இக் ரஸக் நாஹு ரஸக் நாஹு. ஐ மா நூ ஹும் ஐ மா நுஹும். ஓகேவா? அல்ஹம்துலில்லாஹ். இது நம்ம என்னது ஜஸ்ட்டு அந்த துணை எழுத்துக்கள் மாதிரி தான். அதே பாடம் மாதிரி சின்ன அலிஃப் ஒரு லெட்டருக்கு மேலே சின்ன அலிஃப் மாதிரி போட்டிருந்தாங்க அப்படின்னா அந்த லெட்டர் நம்ம என்ன பண்ணுறோம், நீட்டி படிக்கிறோம். சரிங்களா? ஸோ இதுதான் வந்து பாடம் 19 பயிற்சி 1 பார்த்தோம். இப்போ அடுத்ததாக நம்ம பார்க்கக்கூடிய பாடம் பார்த்தீங்கன்னா பாடம் 20.
ஓகேங்களா? பாடம் 20ல் இங்கே வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது ஒரு லெட்டருக்கு கீழே கஸ்ராவா இந்த மாதிரி அலிஃப் வந்தாலும் நீங்கள் என்ன பண்ணணும், அந்த பர்டிகுலர் லெட்டரை மட்டும் நீட்டி ஓதணும் அப்படின்றத இங்கே கொடுத்துருக்காங்க. சரிங்களா? ஸோ இதுக்கான ஒரு டெஃபினிஷனை இங்கே பார்த்துருவோம். பாடம் 20 இங்கே ஹாக்கு மேலே பாருங்கள், சின்னதாக தொம்மா கொடுத்துருக்காங்க. இதை நம்ம என்ன படிக்கணும், ஹூ அப்படின்னு சொல்லி படிக்கணும். அதுவே ஹா கசரா ஹீ அப்படின்னு சொல்லி படிப்போம். ஸோ இதனுடைய பொருள் அவனுடைய, அதனுடைய, அவனுக்கு, அதற்கு என்று வரும். ஸோ இந்த ஹா, who, he இதை நம்ம பேசிக்காக ஒரு லெட்டருக்கு பக்கத்தில் வந்துச்சு அப்படின்னாலே அதுக்கு இதுதான் அர்த்தம்னு சொல்கிறாங்க. அவனுடைய, அவளுடைய, அதாவது அவன், அவள் அப்படி he, she அப்படின்னு சொல்லி நம்ம கிராமரில் படிப்போம் இல்லையா? ஸோ அதே மாதிரி தான் இங்கேயும் வந்து இதுக்கான பொருள் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. அடுத்தது இதற்கு அரபியில் வந்து என்ன சொல்கிறாங்க, லமீருல் ஹா அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஓகேவா? தமீர், தொமாயிர் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஸோ அதை தான் இந்த தமிழில் இங்கே கொடுத்துருக்காங்க. அடுத்தது இதற்கென்று தஜ்வீதில் குறிப்பிட்ட சட்டம் உள்ளது. அதாவது இந்த எழுத்திற்கு முன்னுள்ள எழுத்து சுக்குன் உள்ள எழுத்தாக இருப்பின் இதை நீட்டக்கூடாது, மின் ஹூ அப்படின்னு சொல்லி படிக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஓகேவா? ஸோ இந்த என்ன சொல்கிறாங்க, இந்த who he இருக்கு இல்லையா? ஸோ அந்த ஹூக்கு முன்னாடி உள்ள லெட்டரு இல்லைனா ஹீக்கு முன்னாடி உள்ள லெட்டர் வந்து சுக்குனுக்கு நூனுக்கு மேலே சுக்குன் இருந்துச்சு அப்படின்னா அந்த பர்டிகுலர் லெட்டரை வந்து நீட்டக்கூடாது, மின் ஹூ அப்படின்னு சொல்லி ஓதணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இந்த எழுத்திற்கு முன்னுள்ள எழுத்து ஹரக்கத் பெற்றதாக இருப்பின் இந்த ஹாவை ஒரு அலிஃப் ஒரு நெடில் அளவிற்கு நீட்ட வேண்டும். அதாவது அந்த ஹா தொம்மா செய்யப்பட்டதாக இருப்பின் ஹூ என்றும், கஸ்ரா செய்யப்பட்டதாக இருப்பின் ஹி என்றும் படிக்க வேண்டும். உதாரணம் லஹூ பிஹி அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஓகேவா? ஸோ இதுக்கு என்ன சொல்கிறாங்க, இந்த ஹாக்கும் இந்த கஸ்ரா, அதாவது இப்போ நம்ம படித்தோம் இல்லையா? ஸோ இந்த மாதிரி ஒரு ஹரக்கத்து சின்ன அலிஃப் மாதிரி வந்துருந்துச்சு, அது பத்தஹாவோ இல்லை கஸ்ராவோ தொம்மாவோ வந்துச்சு அப்படின்னா அதை ஜஸ்ட் என்ன பண்ணணுமா, நீங்கள் நீட்டி படிக்கணும். நார்மலாக இருந்தால் நீட்டக்கூடாது, மின் ஹூ அப்படின்னு சொல்லி ஓதணும்னு சொல்கிறாங்க. ஓகேவா? ஸோ அதாவது டிஃப்ரெண்ட் காமிக்கிறாங்க உங்களுக்கு. பேசிக்கான ஃபத்தஹாக்கும் கஸ்ராக்கும் தொம்மாக்கும் இந்த மாதிரி சின்ன அலிஃப் மாதிரி இந்த மாதிரி நீட்டி படிக்கணும் அந்த மாதிரி கொடுக்குறாங்க. சரிங்களா? ஸோ புரியும்னு நினைக்கிறேன். அதாவது இது பேசிக்கான ஒரு ஹரக்கத், கஸ்ரான்றது பேசிக், இது தொம்மா அப்படின்றது பேசிக். இதுவே பாருங்கள், இந்த தொம்மா பாருங்கள், இது வந்து தொம்மானே நம்ம சொல்லுவோம், உல்டா தொம்மா உல்டா பேஷு அப்படிலாம் சொல்லுவாங்க இல்லையா? ஸோ அந்த மாதிரி இருக்குது. ஸோ இந்த மாதிரி ஹரக்கத் இருந்துச்சு அப்படின்னா அந்த பர்டிகுலர் லெட்டரை நம்ம என்ன பண்ணணும்னா நீட்டி படிக்கணும் அப்படின்றத கொடுக்குறாங்க. ஓகேவா? அதே மாதிரி கஸ்ரா அப்படின்றது இந்த கஸ்ராக்கும் இந்த கஸ்ராக்கும் உங்களுக்கு டிஃப்ரெண்ட் இருக்கும். ஓகேவா? இது நார்மல் கஸ்ரா, இது நீட்டக்கூடாது. பட் ஆனால் இந்த கஸ்ராவை என்ன பண்ணணும், நம்ம நீட்டி தான் படிக்கணும் அப்படின்றத இதில் சொல்கிறாங்க. ஓகேவா? இந்திய வழக்கத்தில் உள்ள, இதோ இங்கே போட்டிருக்காங்க பாருங்கள், இந்திய வழக்கத்தில் உள்ள குர்ஆனில் அடையாளத்திற்காக இந்த ஹாவிற்கு மேல் வம்மாவை தலைகீழாக எழுதப்பட்டிருக்கும் அல்லது அதற்கு கீழ் சிறிய அலிஃப் எழுதப்பட்டிருக்கும். அரபு நாடுகளில் வந்து அச்சாகும் குர்ஆனில் வந்து லஹு என்பது இந்த மாதிரி இருக்கும், லஹு என்றும் பிஹி என்பது பிஹி என்றும் எழுதப்பட்டிருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஓகேங்களா? ஸோ நம்மளோட இந்திய வழக்கத்தில் தமிழ் குர்ஆனில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் இருக்கும். ஸோ இது ஜென்ரலாகவே நம்ம என்ன பண்ணலாம், டிஃப்ரெண்ட் கண்டுபிடிக்கலாம். நார்மல் கஸ்ராக்கும் இந்த கஸ்ராக்கும் நமக்கே டிஃப்ரெண்ட் தெரியும். ஸோ அதுதான் சொல்கிறாங்க. ஸோ நம்ம டிஃப்ரெண்ட் கண்டுபிடிக்கணுன்றதுக்காக இந்த மாதிரி கொடுத்துருப்பாங்க. ஸோ இது இந்த மாதிரி வந்துச்சு அப்படின்னா நீட்டி தான் நீங்கள் படிக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகேவா? அல்ஹம்துலில்லாஹ். ஸோ இதையும் நம்ம என்ன பண்ண போகிறோம், ஜஸ்ட்டு நம்ம நீட்டி படிக்க போகிறோம். ஓகே. அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். பி he பிஹி. ஸோ நீட்டுறீங்க லைட்டாக பிஹி. அடுத்தது ரா இப் பி he ரப்பிஹி ரப்பிஹி. Me is லி he மிஸ்லிஹி. வ கீலிஹி வகீலிஹி. பஅதிஹி ஹாதிஹி தூனிஹி கப்லிஹி பைத்திஹி ரசூலிஹி பி அப்திஹி பி அப்திஹி அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். ஸோ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இந்த அப் அப்படின்னு சொல்லி அசைச்சு தான் ஓதணும். இது வந்து குத்துபுஜத் அப்படின்ற ஒரு சட்டம் இருக்குது. அது போக போக நம்ம பார்ப்போம். ஸோ இந்த இடத்துல அப்திஹி அப்படின்னு ஓதாமல் அபுதிஹி அப்படின்னு சொல்லி அசைச்சு ஓதுறோம். அடுத்தது நஃப்சிஹி இப்ராஹீம மிஸ்லிஹி கௌமிஹி வராஇஹி பி அம்ரிஹி. ஸோ இதுவும் வந்து ஹாதாம். ஸோ ஹாக்கு அந்த சின்ன அலிஃப் மாதிரி கஸ்ரா கொடுத்ததுனால பி அம்ரிஹி அப்படின்னு நீட்டி படிக்கிறோம். வாலிதிஹி பி அஹ்லிஹி ஜுனூதுஹு லி அபிஹி சுப்ஹானஹு சுப்ஹானஹு அவு ஜாஅ மஅஹு அவு ஜாஅ மஅஹு வமா ஆமன மஅஹு ஜௌஜஹு வ லஅனஹு வ அஅத்த லஹு ஃபஜஸாஉஹு அன்னஹு வாகிஉன் வாகிஉன் ஃபமஸலஹு யுஸப்பிஹூனஹு யுஸப்பிஹூனஹு. ஓகேவா? ஸோ இதுதான் அல்ஹம்துலில்லாஹ் இந்த கஸ்ராவோட இந்த ஹரக்கத்தையும் நம்ம என்ன பண்ணுறோம், நீட்டி படிக்கிறோம். ஸோ அடுத்த பாடங்கள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த கிதாப் வந்து முடிக்க போகிறோம் நம்ம அல்ஹம்துலில்லாஹ். ஸோ இன்னும் ஒரு பேஜ் மட்டும் தான் இருக்குது. ஸோ அதனால தான் இந்த வீடியோவை நம்ம முடிச்சிருவோமே இந்த கிதாபோட அப்படின்னு சொல்லி நான் பார்க்குறேன். ஸோ அடுத்தது வந்து ரெண்டாவது Yassarnal Quran இருக்குது. ஸோ அதை அடுத்தது ரீட் பண்ணுவோம். அது முடிச்சதுக்கப்புறமா நம்ம சட்டங்கள் அப்படின்றது தனியாக கிளாஸ் பார்த்துட்டு அதுக்கப்புறமா நம்ம வந்து குர்ஆன்லேருந்து ஓத ஆரம்பிப்போம். சரிங்களா? இன்ஷா அல்லாஹ். ஓகே, இப்போ நம்ம பாடம் 21. ஸோ இந்த பாடம் 21 என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சில சமயம் யா அல்லது வாவிற்கு மேல் அலிஃப் எழுதப்பட்டு இருக்கும்.
அப்போது அலிஃபை தான் உச்சரிக்க வேண்டும், யா அல்லது வாவை உச்சரிக்க கூடாது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உதாரணமாக இந்த இடத்துல பாருங்களேன், அலிஃபுக்கு கஸ்ரா கொடுத்துருக்காங்க, இங்கே லாம் கொடுத்து யா கொடுத்து அதுக்கு இந்த சின்ன அலிஃப் மாதிரி இப்போ பார்த்தோம் இல்லையா, அந்த ஹரக்கத் மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ அப்போ இதில் எதை நம்ம படிக்கணும் அப்படின்ற ஒரு கன்ஃபியூஸ் வரும்ல. ஸோ இது வந்து யாக்கான ஹரக்கத்தா இல்லை லாம்கான ஹரக்கத்தா அப்படின்ற மாதிரி கொடுக்குறாங்க. பட் ஆனால் இந்த இடத்துல என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது மோஸ்ட்லி எந்த லெட்டருக்கு மேலே இந்த மாதிரி வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, யாக்கு மேலேயும் வாவுக்கு மேலேயும் இந்த மாதிரி ஹரக்கத் வந்துச்சு அப்படின்னா அந்த யாவையும் வாவையும் நீங்கள் உச்சரிக்கக்கூடாது. ஸோ ஹரக்கத்தை மட்டும்தான் உச்சரிக்கணும். எதுக்கான ஹரக்கத்து? ஸோ இந்த லாமுக்கான ஹரக்கத்து. அப்போ இந்த வார்த்தையை நீங்கள் எப்படி படிக்கணும் அப்படின்னா இலா அப்படின்னு சொல்லி தான் படிக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ இந்த இடத்துல இயா அப்படின்னு படித்தாலும் தப்பு, இலாய அப்படின்னு படித்தாலும் தப்பு. ஸோ யா வந்து இந்த இடத்துல என்ன வேர்டு? சைலண்ட் வேர்டு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரிங்களா? அப்போ இலா என்பதை இந்த மாதிரி படிங்க, இலா. ஸோ இதுவும் லாம் அலீஃப் நீட்டி தானே படிப்போம், இலா அப்படின்னு சொல்லி. ஸோ இந்த மாதிரி தான் நீங்கள் படிக்கணுன்றதை கொடுக்குறாங்க, இலா என்றும். அடுத்தது இங்கே பார்த்தீங்கன்னா நிறைய பேர் கன்ஃபியூஸ் பண்ணுறது இந்த வேர்டு தான். இது என்ன வார்த்தை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸ்வலா துன், சொலா துன், சொலாத், தொழுகை. சொலாத்னா என்ன சொல்லுவோம்? தொழுகைன்னு சொல்லுவோம் இல்லையா? ஸோ இந்த இடத்துல நிறைய பேர் வந்து வாவுக்கு மேலே இப்போ அந்த மாதிரி பிரிண்ட் ஆயிருக்கும். ஸோ இந்த அலிஃப் மாதிரி இருக்கக்கூடிய ஹரக்கத் வந்து வாவுக்கு மேலே பிரிண்ட் ஆயிருக்கும். அப்போ என்ன படிப்பாங்க அப்படின்னா சலவாத்துன் அப்படிலாம் படிப்பாங்க. ஸோ அந்த மாதிரி படிக்கக்கூடாது. இந்த வாவ் அப்படின்றது சைலண்ட், அதனால் இதை படிக்கும்போது சொலாத்துன் அப்படின்னு தான் படிக்கணும் என்பதை ஸோ இந்த மாதிரி சொலாத்துன் என்றும் படிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி கொடுக்குறாங்க. அடுத்தது ஹாவிற்கு மேல் இரண்டு நுக்தா. நுக்தானா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி புள்ளிகளை தான் நுக்தான்னு சொல்லுவாங்க. சரிங்களா? அப்போ ஹாவிற்கு மேல் இரண்டு நுக்தா புள்ளிகள் வந்தால் அதை தாவாக உச்சரிக்க வேண்டும். இந்த தா பெண் பாலை குறிப்பதற்கு பயன்படுத்தப்படும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ இந்த தா இருக்கு இல்லையா, ஸோ இந்த தா மாதிரி தான் இந்த தா வரும். ஸோ இந்த தா எப்படி உச்சரிக்கும்? இந்த மாதிரி குண்டா ஹாக்கு மேலே இந்த ரெண்டு புள்ளி போட்டிருப்பாங்க. ஸோ இதையும் நம்ம என்ன சொல்கிறோம்? தான்னு சொல்கிறோம். இந்த தா வந்து எந்த வார்த்தையில் வருதோ அந்த வார்த்தை அது வந்து என்னது? பெண்பால் குறிக்கக்கூடிய ஒரு வார்த்தையாக இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரிங்களா? இந்த தா வந்தாலே அது எதை குறிக்குதான்? பெண் பாலை குறிக்கக்கூடியதாக இருக்குது அப்படின்றத சொல்கிறாங்க. ஓகே, நம்ம பயிற்சியை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரியும் இன்ஷா அல்லாஹ். இப்போ பயிற்சி ஒன்றில் என்ன கொடுத்துருக்காங்க, இதை எப்படி படிக்கணும் அப்படின்னா இலா அப்படின்னு சொல்லி தான் படிக்கணும். இந்த யா வந்து சைலண்ட் அப்படின்னு தெரிஞ்சுக்கோங்க. அடுத்தது ஆலா அப்படின்னு சொல்லி படிக்கிறோம், இங்கேயும் யா சைலண்ட்டு. அடுத்தது பலா அப்படின்னு கொடுத்துருக்காங்க, இங்கேயும் யா சைலண்ட்டு. அடுத்தது மத்தா, ஸோ இந்த இடத்துல தாவை நீட்டுறோம், யா சைலண்ட்டு. அடுத்தது ஹுதா அப்படின்னு படிக்கணும், யா சைலண்ட்டு. அடுத்தது ஹத்தா, ஸோ இந்த இடத்துல தாக்கு மேலே ஷத்து கொடுத்துருக்கிறதுனால நல்லா அழுத்தி ஹத்தா அப்படின்னு சொல்லி நம்ம வந்து படிக்கிறோம். ஓகே, அடுத்தது பார்த்தீங்கன்னா மூசா அப்படின்னு சொல்லி படிக்கிறோம், யா சைலண்ட்டு. ஈசா அப்படின்னு படிக்கிறோம், யா சைலண்ட்டு. அடுத்தது இப்போ நம்ம பார்த்தது தான் சொலா துன், ஸோ வாவ் வந்து சைலண்ட்டு. ஓகேவா? இதை ஏன் நம்ம தூண் படிக்கிறோம்? இப்போ தான் நம்ம சொன்னோம் தா வந்து என்னது, இது வந்து தா தான் அப்படின்னு சொல்லி சொன்னோம். ஹா மாதிரி போட்டு அதுக்கு மேலே ரெண்டு புள்ளி கொடுத்துருக்கிறதுனால இதை தா மாதிரி தான் உச்சரிக்கணும், சொலா துன் அப்படின்னு சொல்லி படிக்கிறோம். அடுத்தது ஜகாத்துன்.
அடுத்தது நஸ்வாரா. ஸோ இந்த யா வந்து சைலண்ட்டு, நஸ்வாரா அப்படின்னு சொல்லி படிக்கிறோம். அடுத்தது புஷ்ரா அப்படின்னு சொல்கிறோம், யா வந்து சைலண்ட். ஓகேங்களா? ஸோ குர்ஆனில் இந்த மாதிரி வார்த்தைகள் நம்ம நிறைய பார்த்துருப்போம். ஸோ இனிமேல் நம்ம வந்து தப்பாக படிச்சிருந்தோம் அப்படின்னா இனிமேல் நம்ம திருத்திட்டு கரெக்டாக படிச்சுக்கிறோம். ஓகேங்களா? ஸோ சைலண்ட் லெட்டர்ஸ் அப்படின்றது நம்ம குர்ஆனில் இருக்குது. ஸோ எதை எதை எப்போ எப்போ பண்ணணும் அப்படின்றத பார்த்துக்கோங்க. ஓகே, அல்ஹம்துலில்லாஹ். அடுத்தது பாடம் 22. இதில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அரபி இலக்கணத்தில் பன்மைக்குரிய வினை சொற்களில் வாவ் உடன் சேர்ந்து அலிஃப் எழுதப்படும். அங்கு வாவை மட்டுமே உச்சரிக்க வேண்டும், அலிஃபை உச்சரிக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி கொடுக்குறாங்க. அதாவது இங்கே பார்த்தீங்கன்னா இது எல்லாமே பன்மை. ஓகேங்களா? ப்ளூரல் வேர்ட்ஸு. ஸோ அந்த வேர்ட்ஸ்க்குள்ள வந்து கண்டிப்பாக என்ன வருதுன்னா அலிஃப் வருது. ஸோ இந்த அலிஃபுக்கு வந்து ஹரகத்தும் கிடையாது. அதே மாதிரி இது என்ன லெட்டர்? Silent letter. So அதனால் நம்ம என்ன பண்ண வேணாம், உச்சரிக்க வேணாம் அப்படின்றது தான் இந்த பாடத்தில் நம்ம கற்றுக்க போகிறோம். ஓகே, அப்போ இது வரைக்கும் என்ன படிக்கணும்? உ தூ உ தூ அப்படின்னு சொல்லி படிக்கிறோம். ஓகேவா? ஸோ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா வாவ் வந்து இவ்வுன்ற சவுண்ட் கொடுக்கக்கூடாது. நான் ஆல்ரெடி துணை எழுத்துக்கள் படிக்கும்போதே நான் வந்து சொல்லியிருக்கேன். ஸோ இந்த வாவுக்கு மேலே சுக்குன்னு இருந்துச்சு, அதுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய லெட்டர் தொம்மாவாக இருந்துச்சு அப்படின்னா அது இது வந்து என்னது? துணை எழுத்து. ஸோ அப்போ இந்த இடத்துல இவ்வு, வாவுக்கு மேலே புள்ளி இருந்தால் ஜென்ரலாகவே என்ன சொல்லுவோம்? இவ்வுன்னு தானே சொல்லுவோம். ஸோ அப்போ இந்த இடத்துல இவ்வுன்ற உச்சரிப்பை கொடுக்கக்கூடாது. இது என்ன பண்ணணும்? ஜஸ்ட்டு நீட்டி படிக்கணும். உத்து அப்படின்னு சொல்லி நீட்டி படிக்கணும். அலிஃப் வந்து சைலண்ட்டு. அடுத்தது ஹுது, குலு, ஷரவ், மஷவ், அத்தௌ, கா நு கானு, காலு காலு, வ அக்ஸமு, ஹாது, காது, காமு, அரஃபு அரஃபு, கஃபரு, சதகு, கதபு, தலமு, சஜது, அமிலு, நகமு. ஓகேவா? அல்ஹம்துலில்லாஹ். ஸோ இந்த பாடமும் நம்ம வந்து முடிச்சிட்டோம். அடுத்ததாக பாடம் 23. பாடம் 23ல் என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு வார்த்தையில் நசப் வரும்பொழுது அத்துடன் அலீஃபும் சேர்த்து எழுதப்படும். சில வார்த்தைகளில் அலிஃபுக்கு பகரமாக யா எழுதப்பட்டிருக்கும். அந்த இடங்களில் அலிஃப் இருப்பதை போன்றே அவற்றை படிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி கொடுக்குறாங்க. சரிங்களா? ஸோ இப்போ என்ன சொல்கிறாங்க? ஃபஸ்ட்டு வந்து நசப். நசப்னா என்ன சொல்லியிருக்கேன் நான்? ஃபத்தஹ தன்வீனுக்கு தான் நசபுன்ற இன்னொரு ஒரு பேர் சொல்லுவாங்க. ஃபத்தஹ தைன், ஃபத்தஹ தன்வீன், நசப். ஸோ இது மூணுமே இந்த ஹரக்கத்தோடைய பெயர் தான். ஓகேங்களா? ஸோ இது வரும்போது ஜென்ரலாக என்ன பண்ணுவாங்கன்னா, சில இடத்துல யா கொடுக்கப்பட்டிருக்கும், சில இடத்துல அலிஃப் கொடுக்கப்பட்டிருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரிங்களா? ஸோ இந்த யா வந்தாலும் சரி அலிஃப் வந்தாலும் சரி நம்ம என்ன பண்ண போகிறோம்? அது சைலண்ட் லெட்டர்ஸ் தான். ஸோ அதை நம்ம கன்சிடர் பண்ண வேண்டாம். ஸோ இதை மட்டும் படித்தா போதும். இதை எப்படி ரீட் பண்ணணும்? Who தன், ஹூதன் அப்படின்னு சொல்லி படிக்கணும். சரிங்களா? அடுத்தது அ தன், அதன். அடுத்தது து ஹன், துஹன். சு தன், சுதன்.
சு ஒன் சுவன், மு ச இம் மன் முசம்மன். ஸோ இந்த இடத்துல இம் எங்கே இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா எங்கே இருக்குது? ஷத்து இருந்தாலே அதுக்குள்ளே இம்முன்ற ஒரு லெட்டர் வந்து மறைஞ்சிருக்கு. அதாவது எந்த லெட்டருக்கு மேலே ஷத்து கொடுக்குறாங்களோ அதே சேம் சுக்குன் வச்ச லெட்டர் வந்து அதுக்குள்ளே மறைஞ்சிருக்கிறதுனால முசம்மன் அப்படின்னு சொல்லி நான் படிக்கிறேன். சரிங்களா? ஸோ அடுத்தது பாடம் 24. ஸோ பாடம் 24 என்ன கொடுக்குறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அரபியில் சில வினை சொற்களின் தொடக்கத்தில் அலிஃப் எழுதப்பட்டிருக்கும். அந்த சொற்களை தனியாக படிக்கும்போது அலிஃப் உச்சரிக்கப்படும். அதற்கு முன்னுள்ள வார்த்தையுடன் சேர்த்து படிக்கும்போது அலிஃபை படிக்கக்கூடாது. இதன் முழு விளக்கங்களை இலக்கணங்களில் தெரிந்து கொள்ளலாம். இங்கு கீழ் கொடுக்கப்பட்டுள்ள உதாரணங்களை கொண்டு பயிற்சி பெறுவது போதுமானது. இந்தியாவில் அச்சாகும் குர்ஆனில் ஓதுபவர்களுக்கு இலகுவாக ஹரக்கத்துகள் போடப்பட்டிருப்பதால் அந்த ஹரக்கத்களை பேணியே அரபி தெரியாதவர்கள் ஓதிக்கொள்ள வேண்டும். கீழே இதற்கு நாம் சில உதாரணங்களை கூறுகிறோம். சில வினைச்சொற்களில் உள்ள அலிஃபுக்கு ஹரக்கத் இருக்கும், அதை அப்படியே படிக்க வேண்டும். ஹரக்கத் போடப்படாத இடங்களில் சேர்த்து படிக்கும் பொழுது அலிஃபை விட்டு படிக்க வேண்டும். பிரித்து படிக்கும்போது வார்த்தையின் மூன்றாவது எழுத்தில் தொம்மா இருந்தால் அலிஃபுக்கு தொம்மா வைத்து படிக்க வேண்டும். உதாரணம் உஸ்ஜுத் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஃபத்ஹா அல்லது கஸ்ரா இருந்தால் அலிஃபுக்கு கஸ்ரா வைத்து படிக்க வேண்டும். உதாரணம் இருகப் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? ஸோ அதாவது ஜென்ரலாக என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம இந்த எக்ஸாம்பிளை படிக்கும்போது நமக்கே தெரியும், இந்த இடத்துல உதுஉ அப்படின்னு சொல்லி நம்ம படிக்கணும். சரிங்களா? இந்த இடத்துல என்ன படிக்கிறோம்? உதுஉ அப்படின்னு சொல்லி படிக்கிறோம். அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா வத்உ அப்படின்னு சொல்லி படிக்கணும். ஸோ இந்த இடத்துல அலிஃப் அப்படின்றதுக்கு எந்த ஒரு ஹரக்கத்துமே கொடுக்கல. நம்ம ஜென்ரலாக சுக்குனுடைய பாடத்தை நம்ம சொல்லும் பொழுதே நம்ம சொல்லியிருப்போம், ஒரு லெட்டருக்கு சுக்குன் இருந்துச்சுன்னா அதுக்கு முன்னாடி இருக்க லெட்டரோட சேர்த்து தான் படிக்கணும். அந்த லெட்டருக்கு கண்டிப்பாக என்ன இருக்கணும்? ஹரக்கத் அப்படின்றது இருக்கணும். ஸோ ஹரக்கத் இல்லை அப்படின்னா அந்த லெட்டரை சைலண்ட் பண்ணிவிட்டு அதுக்கு முன்னாடி இருக்க லெட்டருக்கு ஹரக்கத் இருக்கா அப்படின்னு பார்த்துட்டு அதோட சேர்த்து நம்ம படிக்கணும். ஸோ அதே மாதிரி தான் அப்போ வத்உ அப்படின்னு சொல்லி படிக்கணும். இந்த இடத்துல அலிஃப் சைலண்ட்டு. அடுத்தது இங்கே பார்த்தீங்கன்னா இர்கப் அப்படின்னு சொல்லி இருக்குது. இர்கப் அப்படின்னு சொல்லி படிக்கிறோம். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஃபார் கப் அப்படின்னு இருக்குது. இப்போ தனிப்பட்ட முறையில் இந்த ஃபாக்கு பக்கத்தில் அலிஃப் இருந்தால் நம்ம நீட்டி படிப்போம். ஆனால் இந்த இடத்துல இதை என்ன பண்ணக்கூடாது? நீட்டக்கூடாது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஏன் நீட்டக்கூடாது? நம்ம ஆல்ரெடி சொன்னது தான். ஸோ இந்த ராக்கு வந்து சுக்குன் கொடுத்ததுனால சுக்குனுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய அலிஃபுக்கு வந்து ஹரக்கத் இல்லை, அதனால் அந்த ஹரக்கத்து இல்லாத லெட்டரை சைலண்ட் பண்ணிவிட்டு ஃபர்கப் அப்படின்னு சொல்லி படிக்கிறோம். அடுத்தது பார்த்தீங்கன்னா இர் கஉ, இர் கஉ அப்படின்னு சொல்கிறோம். இந்த இடத்துல என்ன படிக்கணும்? வர் கஉ. ஸோ இந்த இடத்துல என்ன இருக்குது? அலிஃப் வந்து சைலண்ட் ஆயிடுச்சு அப்படின்றத சொல்கிறாங்க. அடுத்தது இதை எப்படி படிக்கணும்? இக்ரா, இக்ரா அப்படின்னு படிக்கணும். அடுத்தது வக்ரா, வாக்ரா படித்தோம்னா தப்பு. ஓகேவா? வக்ரா அப்படின்னு சொல்லி படிக்கிறோம், அலிஃப் சைலண்ட். அடுத்தது உஸ்ஜுத், வஸ்ஜுத் அலிஃப் சைலண்ட்டு, உங்துர் இந்த உந்துர் அப்படின்னு சொல்கிறோம். அடுத்தது ஃபன்துர் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். சரிங்களா? ஸோ இந்த இடத்துல அலிஃப் சைலண்ட். ஓகேவா? ஸோ அல்ஹம்துலில்லாஹ் இதோட இந்த தாலீமுல் குர்ஆன். ஸோ இது இவ்வளோ நாள் நம்ம படிச்சுட்டு இருந்த பாடங்கள் வந்து எந்த கிதாப் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தாலீமுல் குர்ஆன் அப்படின்னு சொல்லி நம்ம வந்து படித்தோம். இந்த கிதாப் தான். ஸோ இதில் வந்து ஆத்தர் பார்த்தீங்க அப்படின்னா முஃப்தி உமர் ஷெரீஃப், தாருல் ஹுதா. ஸோ நம்ம இப்போ எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். அதாவது தமிழ் டிரான்ஸ்லேட் குர்ஆன் நம்ம இப்போ வாங்கிட்டு இருப்போம் எல்லாருமே. 30 ஜுசு குர்ஆனை வந்து வார்த்தைக்கு வார்த்தை வந்து தமிழ் மீனிங்கோட பொருள், தமிழ் பொருளோட தஜ்வீத் கோட்டிங்கோட அல்ஹம்துலில்லாஹ் குர்ஆன்லாம் நம்ம பார்த்துட்டு இருப்போம் இல்லையா? ஸோ அந்த ஆத்தருடைய கிதாப் தான் இந்த தாலீமுல் குர்ஆன் அப்படின்றது. ஸோ இதில் இருக்கக்கூடிய சட்டங்கள் எல்லாமே நம்ம இவ்வளோ நாள் பார்த்துக்கிட்டு இருந்தோம். சரிங்களா? ஸோ பாடம் 24ஓட நமக்கு பேசிக்காக தெரிஞ்சுக்க வேண்டிய எல்லா ஹரக்கத் யாரா எல்லாத்தையுமே நம்ம கற்றுக்கிட்டோம். அடுத்தது இதில் இருந்து தான் நம்ம வந்து சட்டங்கள், தஜ்வீத் சட்டங்கள்னு நம்ம கற்றுக்க போகிறோம். சரிங்களா? ஸோ பாடம் 25லேருந்து ஃபஸ்ட்டு பாடமே வந்து மத்துடைய சட்டம், அதுக்கப்புறம் இஹ்ஃபா, இதுஹார், இந்த மாதிரி எல்லா சட்டங்கள் இருக்குது. அது போக போக படிப்போம். ஓகே, அல்ஹம்துலில்லாஹ் இது வரைக்கும் உங்களுக்கு எல்லா பாடமும் நீங்கள் வந்து முழுசாக வீடியோ பார்த்தீங்களா, எல்லாமே உங்களுக்கு வந்து புரிஞ்சிச்சா அப்படின்றத கண்டிப்பாக கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ தெரியல, எந்த பாடம் தெரியலையோ அந்த பாடத்தையும் நீங்கள் வந்து கேளுங்க. மறக்காமல் கண்டிப்பாக நம்மளோட சேனலை Subscribe பண்ணி வச்சுக்கோங்க. அதே மாதிரி Like பண்ணிவிட்டு மற்றவங்களுக்கு கண்டிப்பாக Share பண்ணுங்கள். ஏன்னா இது வந்து நார்மல், இது ஜென்ரலான ஒரு வீடியோ கிடையாது. ஸோ இப்போ நம்ம வந்து இந்த வீடியோவை நீங்கள் Share பண்ணுங்கள், ஸோ நம்ம காசு சம்பாதிக்கணும், ஸோ அந்த மாதிரி மோட்டிவ் கிடையாதுன்றதை நான் ஆரம்பத்துலேருந்தே நான் சொல்லிக்கிட்டு வரேன். ஸோ நம்மளை பொறுத்த வரைக்கும் நம்ம எதுக்காக நம்ம பாடுபடுறோம் அப்படின்னா, மார்க்க கல்வியை நம்ம முஸ்லீமாக இருக்கக்கூடிய ஒவ்வொருவரும் மார்க்க கல்வி கற்றுக்கிறது கட்டாய கடமையாக இருக்குது. இன்றைக்கி அதன் அடிப்படையில் யாருக்குமே வந்து என்ன சொல்கிறது, பேசிக்கான ஒரு குர்ஆனை ரீட் பண்ணுறது கூட இன்றைக்கி எத்தனையோ மக்கள் தெரியாமல் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. சரிங்களா? ஸோ அதுக்கான ஒரு முயற்சியை கூட எடுக்காமல் இருக்கக்கூடிய மக்களும் இருக்க தான் செய்கிறாங்க. அட் the same time நான் வந்து கற்றுக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களும் இருக்காங்க. ஸோ ரெண்டு பேருக்குமே நமக்கு கல்வியை வந்து நம்ம கொண்டு போய் சேர்க்கணும். ஸோ அந்த அடிப்படையில் தான் நம்ம என்ன பண்ணுறோம், இந்த வீடியோவே நம்ம பதிவெல்லாம் போட்டுக்கிட்டு வரோம். அல்ஹம்துலில்லாஹ். சரி, அல்லாஹ்வுடைய கிருபையை கொண்டு நீங்கள் கண்டிப்பாக எல்லா மக்களுக்கும் வந்து Share பண்ணுங்கள் இன்ஷா அல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.